Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ பளபளப்பாக, எப்பொழுது நிம்மதியாக உனக்கு பிடித்த மாதிரி வாழ வைக்க வேண்டும் என்று தான் எனக்கு ஆசை. ஆனால் நான் என்ன செய்ய வருகிறேன் என்று கூட சில சமயங்கள் புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு பக்கம் நீ ஒரு வேலையை செய்து நான் செய்வதை கூட அப்படியே தடுத்து விடுகிறாய். உனக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கலாம், ஆனால் நான் உனக்கு வைத்திருக்கும் பெயரோ தங்கம்தான். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் பேசும்பொழுது உன்னை தங்கம் என்று தான் கூறுவேன். நீ ஏனென்றால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் ஜொலித்து கொண்டே இருக்க வேண்டும், எந்த ஒரு இடத்திலும் நீ குறைவாக கூடாது என்று நான் எல்லா நேரமும் உன்னை தங்கம் என்று தான் சொல்வேன். ஒரு வார்த்தைகளை நாம் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது அந்த வார்த்தைக்கு சக்தி அதிகம்தான். நான் உன்னை தங்கம் என்று கூப்பிடும் பொழுது உன் வாழ்க்கையும் தங்கம் எப்படி அழகாகவும் மிக மிக அற்புதமாகவும் இருக்கும், அதுபோல மாறிவிடும். உன் என்னுடைய குழந்தையே எப்படி வாழ வைக்க வேண்டும், அவள் எப்படி இருந்தால் அவள் சந்தோஷமாக இருப்பாள், இது அனைத்தும் எனக்கு நன்றாக தெரிந்ததுதான். அதனால்தான் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்கிறேன். எதை எந்த இடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காமல் உனக்கு பிடித்தது மாதிரி சில சமயம் செய்கிறேன். ஆனாலும் அந்த ஒரு இடத்தில் உனக்கு குறை வரத்தான் செய்கிறது. இது இப்படி இல்லை, நான் என் வாழ்க்கையை எப்படியோ நினைத்தேன், ஆனால் சாயானது இப்படி எனக்கு செய்து விட்டார் என்ற உனக்கு உன் வாழ்க்கைக்கு எது சிறப்பாக இருக்குமோ அதை நான் தான் செய்தேன். மற்ற எதையும் நான் செய்வது கிடையாது. அதை மாற்றுகிறேன், ஒரு துளி மாற்றுகிறேன். அதையே இவ்வளவு கஷ்டமாக எடுத்துக்கொள்கிறார். நான் உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லவில்லை, செய்வேன் என்று தானே சொல்கிறேன். அது எந்த விதத்தில் உனக்கு கொடுத்தால் உனக்கு லாபம், உனக்கு சந்தோஷமும், அந்த விதத்தில் தானே நான் கொடுப்பேன். எதையுமே நினைக்காதே, எப்பேற்பட்ட விஷயத்தையும் மனதில் தூக்கி சுமக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் மிக மிக அற்புதமானது. அதை நீதான் பார்த்து பார்த்து வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க்கையில் நீ இன்னும் சாதிக்க நிறைய விஷயங்கள் உள்ளது. அதனால் சாதிப்பதை மட்டும் நினைத்துக்கொள். கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைக்காதே. நல்ல விஷயங்களை நினைத்துக்கொள், நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களை கண்டும் பயப்படாமல் உனக்கென்ன தேவையோ அதை என்னிடம் கேட்டு அதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.